இன்றைக்கு போராட்டமான வாழ்க்கை. நாம் கண் விழிப்பதற்கு முன்பாகவே பிரச்சனைகள் கண் விழித்துக் கொள்ளுகிறது. எண்ணங்களிலே போராட்டம், சரீரங்களிலே போராட்டம், சிந்தையிலே போராட்டம். யோசித்து பாருங்க, நாம் விரும்புவதை செய்யாமல் விரும்பாததை செய்கிறோம். Always there is a conflict inward and outward. உள்ளான போராட்டங்கள், வெளியான போராட்டங்கள். திருமறை சொல்கிறது, செம்மையான இருதயம் உள்ளவர்கள் ஆண்டு கொள்ளுவார்கள். ஆங்கிலத்தில் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது, the upright shall have dominion. அவர்கள் ஆளுகை செய்வார்கள், ஆளப்படுவார்கள் அல்ல. இன்றைக்கு யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க, என் சூழ்நிலை அப்படி நான் ஆடிட்டேன். ஏன் குடிக்கிறேன்? என் சூழ்நிலை. ஏன் தவறு பண்ணுறீங்க? என் சூழ்நிலை. ஏன் துரோகம் பண்ணுறீங்க உன் மனைவிக்கு கணவனுக்கு? என் சூழ்நிலை அப்படியே பண்ணிடுச்சு. திரும்ப சொல்லுகிறேன், செம்மையான இருதயம் உள்ளவர்கள் they will have dominion, ஆளுகை செய்வார்கள். இன்றைக்கு ஆதாம் இடத்துல செம்மை இல்லாதனால தான் ஆள வேண்டிய ஆதாம் இன்றைக்கு அடிமையானான். இன்றைக்கும் சொல்லுகிறேன், if you have upright you will have dominion. உங்களுக்கு ஆளுகை உண்டு, அதிகாரம் உண்டு, ஆட்சி உண்டு. அன்பான கர்த்தர் பிள்ளைகளே, தேவன் உங்களை அதிகாரியாக வைப்பார். அதே நிறுவனத்தில், அதே இடத்துல God will put you in a higher level. வசனம் சொல்லுகிறது, செம்மையானவர்கள் அவர்களை ஆளுகை செய்வார்கள், ஆண்டு கொள்ளுவார்கள். It is not too late. அதை வசனம் போடுறது அதிகாலையில். அப்படின்னால் there is a dawn in your life. உன் வாழ்க்கையிலே ஒரு விடிவெள்ளி நட்சத்திரம் இருக்கிறது. ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். There is a morning star. ஒரு இரவு முடியலாம். There is a morning star in your life. உன் வாழ்க்கையிலே ஒரு விடிவெள்ளியை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் ஆண்டு கொள்ள முடியும். இன்றைக்கு நாம் ஆளப்படுகிறோம், உண்மைதான். சிறுமைப்படுத்தப்படுகிறோம். நமக்கு பேரே சிறுபான்மையினர். ஆனால் வேதம் சொல்லுகிறது, if you are upright you will have dominion. பக்தர் பாடினாரே, தேசத்தை ஆளுவோம். உண்மையாக தேசத்தை, சூழ்நிலைகளை ஆளுகிற ஒரு மாபெரும் கிருபையை தேவன் உங்கள் வாழ்வில் தருவார். விசுவாசித்தால் ஆமென் என்று சொல்லுங்கள். You will have dominion. Number 1, you will have salvation. Number 2, you will have a dominion. Number 3, you will have a gladness. உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பூரிப்பும் இருக்கும். சங்கீதம் 97:11. செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை அருமையான வார்த்தை. You will have gladness. செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் விதைக்க தேவையில்லை, ஆல்ரெடி it is sown. உங்களுக்காக தேவனை விதைத்திருக்கிறார். அப்படியானால் உங்கள் பணி என்ன? அதை அறுப்பது. திரும்ப சொல்லுகிறேன், செம்மையான இருதயத்தால்.